கிருஷ்ணகிரி மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கேரள மாநிலத்தில் பாம்பு கடித்து உயிரிழக்கும் விவசாய குடும்பங்களுக்கு 2 லட்சம் நிவாரணம் வழங்குகிறது. அதேபோன்று தமிழகத்தில் வழங்க வேண்டும் என கிருஷ்ணகிரியில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் விவசாயிகள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் KM Sarayu தலைமையில் விவசாயிகள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் நடந்தது. இதில் பேசிய விவசாயிகள், கேரள மாநிலத்தில் பாம்பு கடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ரூபாய் 2 லட்சம் இழப்பீடு வழங்குகின்றனர். இதேபோன்று தமிழகத்திலும் வழங்க அரசுக்கு பரிந்துரை செய்திட வேண்டும். ஆந்திர மாநிலம் எல்லை ஒட்டியுள்ள காளிக்கோவில் அருகே தொந்தரசன் கொள்ளை என்னும் இடத்தில் யானைகள் தொல்லை அதிகமாக உள்ளதால் தெருவிளக்குகள் அமைத்து தர வேண்டும். ராயக்கோட்டை அருகே உள்ள ஒடேண்டள்ளி பகுதியில் குறைந்த மின்னழுத்தம் காரணமாக வீட்டில் உள்ள மின்சாதன பொருட்கள் பயன்படுத்த முடியாத நிலை நீடிக்கிறது. எனவே சீரான மின்சாரம் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் வழங்க தனியாக மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்ட வேண்டும். அஞ்செட்டி அருகே பனை ஏரியை தூர்வார வேண்டும். மாட்டு கொட்டாய் அமைக்க மானியம் வழங்க வேண்டும். இந்த ஆண்டில் 82% மா மகசூல் பாதிக்கப்பட்டுள்ளது. இழப்பீடு பெற்று தர மாவட்ட ஆட்சியர் தலைமையில் செயலாளரை நேரில் சந்தித்து அறிவுறுத்தல் வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். மேலும் இந்த கூட்டத்தில் பேசிய மாவட்ட ஆட்சியர் KM Sarayu அவர்கள், ஆவின் நிறுவனத்தில் கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்துவதால் விவசாயிகள் ஆவின் நிறுவனத்திற்கு பால் வழங்கலாம். வனவிலங்குகளால் ஏற்படும் உயிரிழப்புகளுக்கு இழப்பீடு ரூபாய் 50,000 வழங்கப்படுகிறது. பாம்பு தீண்டினால் ஏற்படும் உயிரிழப்புக்கு இழப்பீடு வழங்குவது தொடர்பாக அரசுக்கு பரிந்துரை செய்யப்பட்டு மாட்டுக் கொட்டாய் அமைக்க மானியம் வழங்குவது 2022ஆம் ஆண்டு 2023ஆம் ஆண்டுக்கான நிறுத்தப்பட்டுள்ளது. மீண்டும் மானியம் வழங்குவது தொடர்பாக அரசுக்கு கருத்துரைப்பு அனுப்பி வைக்கப்படுகிறதும், குரங்கு தொல்லைகளால் கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும், குறைந்த மின்னழுத்தம் பிரச்சினைக்கு உரிய தீர்வு காணப்படும் என இவ்வாறு அவர் கூறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.